அஞ்சு வருடத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பா நான் எல்லாமே வந்து இந்த நாட்டுக்கோழிகள், பெருவிடை கோழிகள் தான் வளர்த்திட்டு இருந்தோம்ங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த வால் சேவல்கள், இந்த கிளிமூக்கு சேவல்கள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுட்டுங்க. அப்புறம் இதை வளர்த்தலாம்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்தது. நிறைய பண்ணைகளை போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஆரம்பித்து எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது இப்போ நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
நம்மகிட்ட இப்ப என்ன பிரீடுன்னு அது வச்சிருக்கீங்க? இது என்ன
ஆனால் இப்போ நம்மகிட்ட இருக்கிறது வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல்கள், கண்காட்சி தரத்தில் உள்ள சேவல்கள். நல்ல பெ பெருவெட்டாகவும் வால் அமைப்பாகவும் நல்ல முக சுத்தத்தில் தூயமான தமிழ்நாடு பாரம்பரிய கிளிமூக்கு வால் சேவல் நம்ம கிட்ட இருக்குங்க. நான் ரொம்ப நாளாக இதையே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணிங்க நல்லா சுத்தமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இனமாக பார்த்து செலக்ட் பண்ணி வளர்த்தி இப்போ ரெடி பண்ணி நல்ல ப்ரீடாக வச்சுருக்கேனுங்க.
வளர்ப்பு முறைனா எப்படிங்க?
ஆனால் இது வளர்ப்பு முறை வந்து நம்ம நம்ம நான் வந்து இப்போ வீட்டுக்கிட்ட தான் வச்சுருக்கிறேன்.